உன்னோட ஆத்மாவை வாள் துளைக்கும் மேரி. இந்த குழந்தை இஸ்ரேலில் பல பேரின் வீழ்ச்சிக்கும் எழுச்சிக்கும் காரணமாக விதிக்கப்பட்டிருக்கு. இவன் எதிர்க்கப்படுவான். உன்னோட ஆத்மாவை வாள் துளைக்கும் மேரி. அதன் மூலமா பல இதயங்களின் எண்ணங்கள் வெளிப்படும்.
அன்புக்கு நிறைய விலை கொடுக்கணும். அது உங்க இதயத்தை துளைக்கும். ஆனா இறுதியில் அன்புதான் உலகத்தை காப்பாத்தும்.
நான் உலகத்தில் இருக்கும் வரை உலகத்திற்கு ஒளியாயிருக்கிறேன். நீ விசுவாசிச்சா தேவனுடைய மகிமையை காண்பாயின்னு நான் உனக்கு சொல்லலையா? என்ன பின்பற்றுங்க, இன்னும் நிறைய பார்ப்பீங்க.